Fitness must vlog channel உங்களுக்கு அன்புடன் இருக்கும் தோழர்களே வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தோழர் ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் நான் டெலிவரி ஜாப் பார்த்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு டிவி ஒன்று வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நான் டெலிவரி ஜாப் பார்த்ததில் வீட்டு செலவுக்கும் இதர செலவுகளுக்கு மட்டுமே போயிட்டு இருந்தது. கொஞ்சம் காசு சேமித்து வச்சு வாங்கினது LED டிவி. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஆஸ் எ டெலிவரி பாயாக எனக்கு இது வாங்கினது ஒரு பெருமையாக இருக்குது. உங்கள்கிட்ட காமிக்கணும், ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட காமிச்சணும் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருக்கேன். இப்போ 2 நாளில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு 2 நாள் கொஞ்சம் ஒர்க்கு ஓடிச்சு. இதுதான் இதில் இன்ஸ்டால்மெண்ட் போட்டு வாங்கலாம், எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் போட்டு வாங்கலாம். நான் கேஷ் போட்டு தான் வாங்கியிருக்கேன் தோழர். ஓகே, இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஒரு லொக்கேஷன் ஒன்று பேசணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி பற்றி பேசுவோம். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அடையார் சைடு கோட்டூர் போகிறோம். இந்த ஏரியா சைடு வர்றீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஹோட்டல் தோழர், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ கையேந்தி பவன்லேயோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரோட் சைடு ஹோட்டல்ஸை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரேட்டு கம்மியாக இருக்கிறதால நம்ம அது நம்மளுக்கு சூட் ஆகும். அதே விலையில் அதே தரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஹோட்டலு அதே மாதிரி தான். எப்படி கையேந்தி பவனோ அந்த இதெல்லாம் ரேட்டு கம்மியாகவும் சுத்தமாகவும் இருக்குமோ அதே மாதிரி இதில் சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். காலைல டிஃபன்லாம் செமையாக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 கல் தோசை ஒரு வடை சாப்பிட்டேன், 50 ரூபா தான் ஆச்சு. பூரி வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும், 9 ரூபா 10 மணிக்கெலாம் காலி ஆகிடும், 10 மணிக்கு மேலே இருக்காது. அதெல்லாம் செம்ம டேஸ்ட், அதனால் டக்கு டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்கும். ஹோட்டல் பேர் பிரியா ஹோட்டல், ஹோட்டல் பேரே பிரியா ஹோட்டல். இந்த லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். ரேட்டெல்லாம் நீங்கள் 50 ரூபா கையில் எடுத்து போகலாம் தோழர், நம்பி போகலாம், நல்லா சாப்பிட்லாம், வயிறு நிறைய சாப்பிட்லாம். ஓகேயா? இதில் வந்து இது இருக்குது. என்னென்னா எனக்கு மட்டும் என்னென்னா இந்த மசாலா வடை எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்காது, அதான் ஒன்று. மற்ற இந்த இது வடை இருக்குது பார்த்தீங்கன்னா மெது வடை, அது சூப்பராக எனக்கு பிடிக்கும். ஆனால் என்னமோ எனக்கு இந்த எப்பயுமே மசாலா வடை தான் நான் அதிகமாக சாப்பிடுவேன். ஆனால் இந்த ஹோட்டலில் மட்டும் நான் மசாலா வடை சாப்பிட மாட்டேன். எனக்கு இது எனக்கு செட் ஆகாது, அவ்வளோதான். நல்லா இல்லைன்னா சொல்லல, எனக்கு செட் ஆகாது, அவ்வளோதான். மற்றது எல்லாம் வந்து ஐயோ இதுக்காகவே நான் அதுக்கு போவேன். இந்த ஹோட்டல் எதுக்காக போவேன்னா பூரிக்காகவே போவேன். கல் தோசை அதோட சூப்பர், சட்னி காரம் செமையாக இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்ப்போம். அதோட அடுத்த பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸியில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதவரம் டு எக்மோர் இந்த ரூட் சைட் பற்றி பேசணும் தோழர். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரகம் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மேப்பை பார்த்து நீ போப்பா பிக்கப் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், நீ வாட்டுக்கு போயிட்டே இரு, அதெல்லாம் இல்லை, நீ நான் எதுவுமே ரூட்லாம் வேணாம், நீ வாட்டுக்கு மேப் பார்த்து நீ வாட்டுக்கு போயிட்டே இரு, உன் இஷ்டத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருவாங்க. ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு போய் இறக்கி விட்றதா அவங்க கண் மூடிட்டு அவங்க வாட்டுக்கு போய் இறக்கிடலாம். ரெண்டாவது ரகம் அப்படி பார்த்தீங்கன்னா வேறு மேப் ரூட்டு போகாதப்பா அது வேஸ்ட்டுன்னுவாங்க. மூணாவது ரகம் இருப்பாங்க, மேப் ரூட் கரெக்டுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த ரூட்டில் போனீங்க, நடுவில் தொல்லை பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இதில் வந்து 2 ரகம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மொத்தம் ரகத்தை விட்டுருவோம், மேப் படி போன்னு சொல்லி விட்ருங்க. இந்த 2 ரகம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இதில் நடந்தது மாதவரம் டு எக்மோரில் ஒரு வாட்டி இது வந்து 2 ரகம் நடந்திருக்கு. ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா மாதவரத்துலேருந்து பேசன் பீச் வழியாக போய் ஷல்மா நகர் பேசன் பீச் வழியாக போய் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, நேரு ஸ்டேடியம் வந்து போனால் சென்ட்ரல் வருதுல்ல, லெஃப்ட்டில் கட் பண்ணால் சென்ட்ரல், ரைட்டில் கட் பண்ணால் எக்மோர் போகிற மாதிரி, அந்த இதில் போயிட்டு எக்மோர் போகிற மாதிரி டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதில் வந்து நிறைய பேர் இதை ஒத்துக்குவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ரூட்டில் போயிடலாம்ப்பா அப்படின்வாங்க. ஒரு சிலர் பெரம்பூர் வழியாக போகலான்வாங்க. இதில் இவங்களுக்கு என்ன தெரியுமா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லி புரிய வைக்கணும், ஷார்ட்டாக சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு டைமும் கிடையாது. அவங்ககிட்ட ஷார்ட்டாக சொல்லி புரிய வைக்கணும் தொடர், டக்குன்னு சொல்லி முடிச்சிடணும். ஏன்னா மாதவத்தில் பிக்கப் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு டைம் பார்த்துக்கோங்க. இது எவ்வளோ நேரம் ஆகுன்றதை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஷார்ட்டாக எப்படி சொல்லணும்னு சொல்லிடுறேன். மாதவரம் டு எக்மோர் போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மாதவத்தில் பிக்கப் பண்ணுறோம். மூலக்கடையில் எங்கள் எதுவும் இது லாக்கு கிடையாது. நேராக எங்கே லாக் வரோன்னா சர்மா நகர் அந்த மார்க்கெட் வருதுல்ல, எம்கேபி நகர், அதாவது காலேஜுக்கு இதுக்கு அந்த மார்க்கெட்டில் ஒரு 2 நிமிஷம் லாக் ஆகும். அதுவும் போய்கிட்டே இருக்கும் ரோடு, சரிங்களா. அதுக்கடுத்து எங்கே லாக் ஆகும்? பேஷன் பீச் மட்டும்தான் லாக் ஆகும். அதுக்கப்புறம் லாக்கே கிடையாது. நேராக எங்கே அப்படியே வளைஞ்சு அந்த பேஷன் பீச்சில் you turn போட்டு அப்படியே அப்படி இப்படின்னு ரோடு வளைஞ்சி ஆட்டோமேட்டிக்காக அதுவே கொண்டு வந்துட்டு எங்கே கொண்டு போய் விடுவோம்? நேரு ஸ்டேடியம் கொண்டு போய் விடுவோம். அங்கே ஒரு சின்ன சிக்னல், அங்கே 30 செகண்ட் சிக்னல். அதுக்கடுத்தது நான் சொன்ன அந்த சென்ட்ரல் ரயில்வே லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொன்னால அந்த சிக்னலில் ஒரு 2 நிமிஷம் நிற்போம், அவ்வளோதான். அதுக்கடுத்து நேராக ரைட்டு கட் பண்ணி ஒரு இதுக்கு போயிட்டு லெஃப்ட்டு ரைட்டு கட் பண்ண உடனே அங்கே ஒரு சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்னலில் ஒரு நிமிஷம் மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ நிமிஷம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிக்கப்புக்கும் ட்ராப்புக்கும் உள்ள அந்த டைமிங்கை 25 நிமிஷம் கூட கிடையாது, 23 நிமிஷம் தாங்க ஆகுது. ஆனால் ஒரு சில கஸ்டமர் சொல்கிறத கேட்கவே மாட்டானுங்க. பெரம்பூர் வழியாக போங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும். பெரம்பூர் வழியாக போகிறோம் அப்படின்னா என்ன ஆகும்? இப்போ நான் சொன்ன இந்த ரூட்டு வந்து ஃபுல்லாகவே கிளச்சை பிடிக்க வேண்டிய வேலையே இருக்காது. 40ல் போகிறவங்க அத்தனை பேரும் 40லேயே போயிட்டே இருக்கலாம். 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டே இருக்கலாம். 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வரத்துக்கு எங்கேயுமே வாய்ப்பு கிடையாது. நான் சொன்ன அந்த 2 லொக்கேஷனில் மட்டும்தான். ஒன்று பேசன் பீச்சு கிட்ட, சரிங்களா, அங்கே வந்து 20ல் இல்லை 30ல் தான் போக முடியும். அங்கே டிராஃபிக் ஆகிடும் சில டைமில் பீக் ஹவர்ஸில். அப்புறம் நான் சொன்ன அந்த மார்க்கெட்டில், ஓகேங்களா, பீக் ஹவர்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா டைம்லேயுமே இந்த மார்க்கெட்டில் மட்டும் இருக்கும் கொஞ்சம், ஓகேயா. இது ரெண்டு மட்டும் தான் லாக் ஆக போகிறோம். ஆனால் பெரம்பூர் வழியாக போகிறோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும் தெரியுமா? 32 நிமிஷம் டைம் எடுக்குது. இது நான் கரெக்டாக எக்ஸாக்டாக அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். வேணால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஸ்னாப்ஷாட் எடுத்து பார்க்கலாம், அது கூட இல்லைன்னா நானும் அது ஸ்னாப்ஷாட் எடுத்து அனுப்புகிறேன், சரிங்களா. இப்போது இது ஏன் வந்து 32 நிமிஷம் ஆகுதுன்னா, மாதவத்தில் பிக்கப் பண்ணுறோமா, அந்த மூலக்கடையில் you turn எடுக்கும் போது இருக்கிற தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, you turn எடுத்து லெஃப்ட் எடுக்கணும், அதில் இருக்க டென்ஷன் எதுவுமே கிடையாது. ரோட் கண்டிஷன் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மழை பெஞ்சா அப்படி தான் இருக்கும். அந்த லெஃப்ட் எடுத்த பிறகு அங்கே ஆரம்பித்து டான்பா ஸ்கூலில் தாண்டி டெட் எண்ட் வரைக்கும் போகணும். டெட் எண்டு போகிறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்? அந்த இடத்துலையே 6 நிமிஷம் ஆகும். ஏன்னா ப்ளெயினாக போகாது ரோடு, கண்டினியூவாக போகாது, டிராஃபிக் இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க கண்டிப்பாக அந்த இடத்துல ஜாம் ஆகும், டிராஃபிக் ஜாம் ஆகும். ஸோ ஸ்லோவாக தான் போவோம், 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போக முடியும். அதில் போயிட்டு லெஃப்ட் எடுக்க விடுவாங்க. ஒரு சில கஸ்டமர்ஸு லெஃப்ட் எடுத்துகிட்டு ரைட்டு போக விட்டுருவாங்க. இதில் ரேவதி ஸ்டோர்ஸ் இருக்குல்ல, அது வழியாக போக விட்டுருவாங்க. ஒரு சில என்ன பண்ணுவாங்க, அந்த லெஃப்ட் எடுக்க வேணாம், ரைட் எடுத்து போய் சந்துக்குள்ளே போ அப்படின்வாங்க. அதுவும் ஓகே, சூப்பர் தான். ஆனால் லெஃப்ட் எடுத்து ரைட்டு போனோம்னா அங்கேயும் அங்கே ஒரு 6 நிமிஷம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த ரைட்டில் போக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரைட்டு கட் பண்ணி சின்ன சின்ன சந்துக்குள்ளே போக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது டிராஃபிக் இல்லைன்னா பிரச்சனை, அது வெறும் டூ வீலர் போகிற ஏரியா மட்டும்தான். ஆனால் அந்த இடத்துல ஆட்டோவோ இல்லை மினி கார் ஏதாவது உள்ளே வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு கதை. அங்கே ஒரு 4 நிமிஷம் ஆகிடும், 5 நிமிஷம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இங்கே ஒரு லாக் இருக்குது, இங்கேயே 2 லாக் இருக்குது. எங்கே மூலக்கடையிலேருந்து டான்பா ஸ்கூலில் அந்த எண்டிங் வரைக்கும் ஒரு லாக்கு, அப்புறம் ரேவதி ஸ்டோர்ஸில் ஒரு லாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர்ஸை தாண்டின உடனே இந்த சப்வே ஒரு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் பிரிட்ஜு கீழே சப்வேல போகும் பார்த்தீங்களா, ஒய் ரோடு மாதிரி சப்வே போகும் பாருங்கள் விநாயகர் கோயில் பக்கத்தில். இதில் டூ வீலர் போகிறதுக்கு சப்வே ஒன்று இருக்குது, பெரிய பெரிய வண்டி போகிறதுக்குலாம் சப்வே இருக்குது. அதில் ஆட்டோக்காரங்க வருவாங்க, அங்கே ஒரு லாக்கு. அது டூ வீலர் மட்டும் போச்சுன்னா கூட ஸ்லோவாக அப்படியே நம்ம தள்ளிட்டே போயிடலாம் வண்டியை. ஏதாவது ஒரு வண்டி ஒன்று அதுக்குள்ளே போச்சுன்னா லாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நேராக ஜமாலியா. ஓகே, நான் எத்தனை லாக் சொல்லியிருக்கேன்? 3 லாக் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜமாலியாலேருந்து டெட் எண்டு வரைக்கும் போயிட்டு ரைட்டில் புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷன் போனோன்னா அந்த புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு லாக் அடிக்கும். அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடியே டெட் எண்டு போகாமல் ரைட்டு கட் பண்ணி ஓட்டேரி வழியாக போகிறோம் அப்படின்னா அங்கே ஏகப்பட்ட லாக் இருக்குது. ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, பெரம்பூர் வழியாக போனோம் அப்படின்னா லாக் இது சீக்கிரமாக போயிடலாம், கிலோமீட்டர் கம்மி தான் அப்படின்னு நிறையா புரிஞ்சிக்கவே மாட்டாங்க நிறைய பேர். இப்படி தான் நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அதை நான் ஷார்ட்டாக எப்படி சொல்லணும்னு புரிய வைக்கிறேன். நீங்கள் இத்தனை லாக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. புளியந்தோப்பு வழியாக போனோம்னா புளியந்தோப்பு ஒரு லாக்கு, பொர்ஷாகம் ஒரு லாக்கு, அப்புறம் பொர்ஷாகம் டெட் எண்டு போயிட்டோம்னா டவுட்டன் வழியாக போகிறோம்ல அதில் ஒரு லாக்கு, அந்த சிக்னல் இருக்குல்ல அங்கே ஒரு லாக்கு, திருப்பியும் எக்மோர் சிக்னலில் ஒரு லாக்கு. கிட்டத்தட்ட எத்தனை லாக்குன்னு பாருங்கள். பெரம்பூர் வழியாக போகிறதா எத்தனை லாக் பாருங்கள். ஏற்கனவே எத்தனை லாக் சொல்லியிருக்கேன்? நான் சொன்ன லாக்கே எனக்கு மறந்து போச்சுங்க. ஏகப்பட்ட லாக்குங்க, கிட்டத்தட்ட 6-7 லாக் இருக்குங்க. இது வெறும் 2 லாக்கில் தான் முடியுங்க. இதை தாங்க சிம்பிளாக நான் சொல்ல சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர். பெரம்பூர் வழியாக போனோன்னா 6-7 லாக் இருக்குது கன்ஃபார்மாக. ரேவதி ஸ்டோர்ஸு, தான்பா ஸ்கூலு, அப்புறம் அங்கே இப்போ இது சப்வே, பெரம்பூர் சப்வே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம புளியந்தோப்பு, பொர்ஷாகம், எக்மோர், கிட்டத்தட்ட 7 லாக் சொல்லிட்டாங்க. இது போக இது இன்னும் இருக்குது. நீங்கள் 7 லாக்குன்னே சொல்லி முடியுங்க கஸ்டமர்கிட்ட, சார் 7 லாக் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுங்கள். புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா பெரம்பூர் வழியாக போனோன்னா பெட்ரோல் கண்ணாமனா காலி ஆகுது, கிளச்சை 100 வாட்டி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இதே நம்ம இது வழியாக நான் சொன்ன வியாசர்பாடி சர்மா நகரில் போனோம்னா 2 2 லாக்கு தான், 40ல் போயிட்டே இருப்போம். இப்போ நான் சொன்ன இந்த பெரம்பூர் ரூட்டில் 30 தாண்ட முடியாதுங்க. இதை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க கஸ்டமர்ஸ். கஸ்டமர்ஸ் மேலே தப்பு சொல்லலை, அவங்க மைண்ட் செட் என்னென்னா பெரம்பூரில் போனால் சீக்கிரமாக போயிடும். நம்ம அவங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்காக ஷார்ட்டாக சொல்கிறது, சரி இத்தனை லாக் இருக்குது, இந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் இருக்குது, 30 தான் போக முடியும், இதில் போகலாம் சார் அப்படின்னா சொன்னால் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை போட்டிங்கன்னா அவங்க இதை, ஆனால் ஹார்ஷாக பேசாமல் கேஷுவலாக பேசுங்க. இதுதான் தோழர். இந்த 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 வீடியோவில் வந்து இந்த ரூட்டு பற்றி பேச வச்சு அடுத்த ரூட்டு அடுத்த வீடியோவில் பேசுவோம். இன்னும் 2-3 ரூட் இருக்குது, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அவ்வளோதான், பார்ப்போம். பாய்.